எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட டுவெண்ட்டி ஒன் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க. So organs of the body. So உங்களுடைய உடல் உறுப்புகள் ஸ்ட்ராங்கஸ்ட், வலிமையானவைன்னு எப்படி உங்களுக்கு கெஸ் பண்ண முடியும்? How to guess to the strongest organs in the human body அப்படின்னு உங்களால் கெஸ் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியாதுங்க. நம்ம ஆர்கான்ஸ் உறுப்பு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குன்னு உங்களால் உறுதியாக சொல்ல முடியுமா? கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஸோ அதனால் உங்களுடைய செக்கப் வந்து அடிக்கடி போயிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. என்ன ஃபால்ட் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா தான் அதுக்கு ஏற்ற உணவை நம்ம எடுத்துக்கிட்டு ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு நம்மளால் முடியும். தேர்ட்டி ஏஜ் கிராஸ் ஆயிடுச்சுனாலே ஃபுல் செக்கப் வந்து பண்ணிக்கிறது நல்லது. ஸோ நம்ம ஆர்கான்ஸில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, உறுப்புகளில் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு நாம் பார்த்துக்கணும். நிறைய பேருக்கு சுகர் வருது, பிபி வருது, நிறைய கம்ப்ளைண்ட் வருது, எக்கச்சக்க கம்ப்ளைண்ட். தைராய்டு இருக்குது, பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ உங்களுடைய ஆர்கான்ஸ் உறுப்புகள்லாம் வந்து பர்ஃபெக்டாக இருக்கா? ஸோ தேர்ட்டி ஏஜ் கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஹெல்த் கண்டிஷனை பர்ஃபெக்டாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த விஷயம் உன்னோட பற்றி யோசி, think about your self. உன்னுடைய ஹெல்த்தை நீ தான் பார்க்கணும், உன்னுடைய ஆர்கான்ஸு உறுப்புகளை நீ தான் பார்க்கணும். ஸோ நீ எப்படி இருக்க எப்படின்னு நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணணும். ஸோ உன்னை பற்றி யோசி, think about yourself. So இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வேணும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.